அனைவருக்கும் வணக்கம். 11/9/2025 வியாழக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி, திதி சதுர்த்தி, நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராசிரம நட்சத்திரம் உத்தரம் அஸ்தமாகும். மேசராசி நேயர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். கடகராசி நேயர்களே போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கவும். சிம்மராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். துலா ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மகர ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மீன ராசி நேயர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.